என்னம்மா இது? அமுதாவுக்கு அறிவு எதுவும் இருக்கா இல்லையாம்மா? என்ன பேசிட்டு இருக்கு பாரு. அந்த மனுஷன் சொல்றதுல தப்பே கிடையாது. இதுதான் அறிவு இல்லாம இருக்கு இப்படி.
இதுக்கு அறிவு இருந்தா ஏன்டா அப்படி பண்ண போகுது? பாசம், தங்கச்சி பாசம் சும்மா விடுமாங்கிற மாதிரி தங்கச்சி மேலே உள்ள பாசத்தில் வட்டிக்கு வாங்கி செய்ய போகுதான். ஐயோ மாமே விடு, நம்மளே செய்கிறதுக்கு பிடிக்கல, போகிறதுக்கு பிடிக்கல. இவ சும்மா கிடக்க மாட்டேங்கிறாடா தங்கச்சி தங்கச்சின்னு. அக்கான்னு துளி கூட அவளுக்கு பாசம் கிடையாது இவ மேலே. இவ தொங்கச்சியான். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா புரியலான்னு தெரில. அம்மா என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன். அவளுக்கு செஞ்சேன்னா நாலு பிள்ளை எனக்கு செய்ய மாட்டாளா? அதை நினச்சி தான் நான் செய்கிறேன். ஆனால் அது உங்கள் எல்லாருக்கும் புரியவே மாட்டேங்குது. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ? அண்ணே நீ என்னென்ன எடுக்கிற அந்த பிள்ளைக்கு?
amutha, நீ படுற கஷ்டத்துல ஏன் amutha இதெல்லாம் எதுவும் அவருக்கு தெரியாம ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க. சரி, இந்த கடனை எப்படி அடப்பணின்னு நீ பாட்டுக்கு கடனை வாங்கி வச்சிருக்க.
அண்ணே ஒரு பக்கம் லோன் கேட்டிருக்கேனே, மகளிர் லோன் மாதிரி. அது கிடச்சிரும். அது கிடச்சிருச்சுன்னா நான் வாங்கிடுவேன். அதை வாங்கி இந்த வட்டி கடனை கொடுத்துட்டேன் அப்படின்னா மாதம் மாதம் அதை எப்படியாவது அடைச்சிடுவேனே நான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே. எனக்கு முதல்ல 2 கிராம் ஜிம்மிக்கு வேணும். மா கிளம்புறியா? போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏம்மா நீ ஏம்மா என்னைய கூட்டுக்களவாணி ஆக்குற? அடியே உன் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தான் பண்ணுற வேலையான்னு சொல்லி என்னைய பிடிச்சி அடிக்கவா? வேண்டாம் தாயே, நான் வரலை. என்னம்மா நீ ஒன்றை கூட்டிகிட்டு போய் எடுக்கலான்னு பார்த்தா நீ வரலைங்கிற. அண்ணே நீ என்னென்ன எடுக்கிற அந்த பிள்ளைக்கு காது குத்துக்கு?
ஷோ, என்ன எடுக்கிறதுனே தெரியல. போகாம இருந்தாலும் பிரச்சனை, என்னடா பண்றதுன்னு வருது. பாப்போம். மா, என்னம்மா பண்ணுவோம்?
இங்கே பாரு தம்பி, நீயும் அதே மாதிரி 2 கிராமில் ஒரு தோடு வாங்கிக்க. இன்னொன்று என்ன பண்ணுறீன்னா, ஏன்னா கழுத்துக்கு போடாமல் இருக்க முடியாத தாய்மாமன் முறையில் ஒரே ஒரு பவுனில் மட்டும் செயின் வாங்கிக்க போதும். அதுக்கு மேலெலாம் வேண்டாம். அவள் 9 கேட்பா, 15 கேட்பா, 20 பவுன் கூட கேட்பா. அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா நம்ம? எங்கே போகிறது இவ்வளோ பணத்துக்கு? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. 2 கிராமில் ஒரு தோடு வாங்கிட்டு ஒரு பவுனில் ஒரு செயின் வாங்கிட்டு வந்துடுங்க நீங்கள் பாட்டுக்கு.
சுந்தரி, நீ என்ன நினைக்கிற? அம்மா சொல்றது கரெக்டா?
ஆமாங்க, அது விற்கிறது இது 2 எடுக்கவே கண்டிப்பாக எப்படி 1 லட்சம் தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்ம சீர் வரிசைன்னு மொத்தம் இருக்குது, அதெல்லாம் வேற தேவைப்படும். இதெல்லாம் வாங்கவே எங்கே போகிறதுன்னு தெரியல. இதில் அவங்க கேட்குறாங்கன்னு 9 பவுன்லாம் போட முடியுமாங்க? வேண்டாங்க. சரி விடுங்க. amutha தாச்சி ஆசைப்படுது போடணும் வைக்கணும்னு. இவங்களுக்கு இருக்கிற பாசம் அவங்களுக்கு இல்லை, பிரியாவுக்கு இல்லை. யாரும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சரி விடுங்க. சரி கிளம்புவோமாங்க, போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோமா? amutha தாச்சி கூட்டிகிட்டு போவோம். அது வேற வரேன் வரேங்குது. நீங்கள் வேணா இவளை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கடா, நான் வரலப்பா. ஆனால் நீ வேணா கூட்டிகிட்டு போயிட்டு வா சுந்தரி, நீயும் அமுதாவையும் கூட்டிக்கிட்டு போயிட்டு வா. அப்புறம் என்ன பண்ணுறது, கையில் காசை வச்சுட்டு வந்து கேட்டுக்கிட்டு நிற்கிறா. வேற என்ன செய்ய முடியும் சொல்லு? கூட்டிகிட்டு போயிட்டாது வா.
ஆ சரிம்மா. amutha சரி, போய் பிள்ளைய கூட்டிட்டு வரியா எப்படி?
அண்ணே இந்த பணத்தை புடி, நான் போயிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
என்ன சொல்லிட்டு வருவ?
எங்கள் அண்ணன் ட்ரெஸ் எடுக்க போகுதான், பாப்பாவுக்கும் எடுக்கணும் எனக்கு எடுக்கணும்னு சொன்னுச்சான். அதனால என்னை வர சொல்லுது ட்ரெஸ் எடுக்க, நான் போயிட்டு வரேன்னு கேட்பேன்.
ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேணா போகக்கூடாதுன்னா?
அது எப்படி நான் சும்மா விடுவேனா? போய் தான் அவன்பேன்.
இப்படி வம்பு சண்டை பண்ணிட்டே இரு amutha, பாவம் அந்த மனுஷன்.
என்ன பாவம் போனே.
நானே உனக்கு ஒரு சேலை பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் தான் நினச்சேன், கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டேன். சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு டக்குன்னு வரியா?
ஆ சரிண்ணே, இந்தா பணத்தை புடி.
ம் கொண்டா.
பாப்பாவை அவங்க அப்பத்தாட்ட விட்டுட்டு நான் வரேனே, நீங்கள் எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருங்க.
சரி amutha, சீக்கிரம் வந்துரு, ஏன்னா போயிட்டு டக்குன்னு வரணும்ல.
அண்ணே போயிட்டு நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேனே. சரி வரேன்.
மா amutha ஏமா அப்படி இருக்கு? அதுக்கு இருக்க பாசம் கூட இந்த பிரியாவுக்கு இல்லையேம்மா. amutha என்னைக்குமே பிரியாவை விட்டே கொடுத்ததில்ல நமக்கு தெரிஞ்சு. ஏன் இந்த பிரியாவுக்கு மட்டும் புரிய மாட்டேங்குது?
அவளுக்கு எப்படிடா புரியும் சொல்லு? அவளுக்கு எப்படி புரியும்? அவளுக்கெல்லாம் புரியாதுடா, பாவம் இவ. ஆனா amutha யாரையுமே எப்போவுமே காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள். ஆனால் பிரியா அப்படி கிடையாது, எடுத்தோம் கவுத்தோன்னு படக்கு படக்குன்னு எப்போதுமே பேசிவிடுவா. ஆனால் amutha அப்படி இல்லை. பாத்தியா, அவள் என்னதான் பேசினாலும் வச்சாலும் அமுதாவுக்கு எப்படி பாசம் இருக்குன்னு.
ஆமாம்மா, ஆனால் பிரியா ஏன் தான் அப்படி இருக்கோ தெரியல. இந்த போய் வட்டிக்கு காசு வாங்கி கொண்டுகிட்டு வருது தோடு எடுக்கணும் அப்படின்ட்டு, அதுக்கு மனசு கேட்கல. ஆனால் அந்த பிரியா ஒரு பத்திரிக்கை கூட வீட்டில் போய் கொடுப்போம், அங்கே உங்கள் வீட்டுக்காரர் இருப்பாரே, அவருக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிச்சா? இல்லவே இல்லை. பார்த்த இடத்துல என்னமோ யாருக்கோ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போகுதுமா. அப்போ அந்த மனுஷன் என்ன நினைப்பாரு? இப்படிப்பட்ட இது காது குத்துக்கு நம்ம போகணுமா நினைக்க மாட்டாரு. அதான் அவர் சொல்லியிருப்பார் போகக்கூடாதுன்னு. அது புரியல இந்த அமுதாவுக்கு.
இப்போவுமே. ஆனால் நிஜமா மாட்டுனா அவ்வளவுதான், என்ன ஆக போகிறாளோ தெரியல அந்த பையன்கிட்ட. ஆமாம், கோவப்பட மாட்டாங்களா யாராக இருந்தாலும்? எனக்கு தெரியாமல் அப்படி வாங்குறியா நினைக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக நினைக்கதாம்மா செய்வாங்க. அது எங்க புரியுது?
சரி போ, ஆனால் நம்மளால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அவளுக்கு, அது மட்டும் கரெக்டாக இருந்துக்க சரியா? இப்போ நம்ம தான் எடுத்து கொடுத்தோன்னு தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தான் இந்த வேலை பண்ணியிருக்கீங்களான்னு ரெங்கராஜ் தம்பி நம்மளை தப்பாக நினைக்கும். என்னம்மா என்னடா
ஆமாம்மா, நீ சொன்னது கரெக்டு தான். அவருக்கு தெரியாம தான் பார்த்துக்கணும்.
இதெல்லாம் என்னன்னே அத்தை தண்டி அத்தை தண்டி ஜிமிக்கியா இருக்கு? ஐயோ அமுதானி, அதெல்லாம் ஒரு 4 பவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 பவுன் இது இருக்கும். ஆமாம், 2 பவுன் இருக்கும் அந்த செயின் ஜிமிக்கிலாம். இப்போ நீங்கள் பக்கத்தில் வச்சுருக்கீங்கல்ல, இதுதான் வந்து 2 கிராம் ஃபுல்லாக ஜிமிக்கி. இதுக்கு அடுத்து உள்ளது ஃபுல்லாக ஒரு பவுனுக்கு உள்ளது. அதுக்கு அடுத்து உள்ளது 3 பவுன் இருக்குது, 2 பவுன் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க? ஏன் அப்பா 1 பவுன் 2 பவுனுக்கு எடுக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வரல சாமி. இந்த வரங்க இங்கே இருக்குது 2 கிராம் ஜிமிக்கி. இதில் ஒரு நல்ல டிசைனாக நாங்கள் பார்க்கலாம். அப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருவா. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பார்ப்போம். அதையும் நல்லா தான் இருக்குது, ஆனால் எடுக்க தான் முடியாது நம்மளால். சும்மா பார்த்துட்டு வேணா இருக்கலாம், நல்லா இருக்குது டிசைன் எல்லாம். என்ன சும்மா பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி சரி பாருங்க பாருங்க. அட அட அட, என்ன இந்த மாதிரி ஜிமிக்கெல்லாம் எனக்கு சின்ன பிள்ளையில எடுத்து கொடுத்தியானே நீனு.
சரி சரி அண்ணே உன் மகளுக்கு கண்டிப்பாக எடுத்து தரேன். இப்போ எடு. நீ தான் ஜிம்மிக்கி டிசைன் வேணான்ட்டு பூத்தோடு மாதிரி எடுத்துக்கிட்ட. இப்போ கோச்சுக்கிற அண்ணன் எடுத்து கொடுக்கலன்னு.
எங்க நீ தான் சொன்ன பூத்தோடு தான் நல்லா இருக்கும் amutha உனக்குன்னு. நீங்கள் முதல்ல என்னைய கடைக்கு கூட்டிகிட்டு வந்தீங்களா? பிரியா கல்யாணத்துக்கு மட்டும் பிரியாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ என்னென்ன டிசைனோ எல்லாம் வாங்கி கொடுத்தியா, எனக்கு மட்டும் கடைக்கே கூட்டிகிட்டு வரல.
நீ தானா amutha நான் வரலன்ட்ட. நுண்ணே மாதிரியா பிரியா பிரியா அடம் பிடிச்சி நான் தான் வருவேன், நான் தான் எடுப்பேன், நான் தான் இது பண்ணுவேன்ட்டு வந்து எடுத்துச்சு. நீ வரவே மாட்டேன்ட்ட.
அதோட எனக்கு அப்போதைக்கு வர்றதுக்கும் பிடிக்கலன்னு. ஆனால் பிரியா என்ன என்ன மாதிரியா நீ சொல்கிற மாதிரி? அவள் ஒரு டைப்பு, நான் ஒரு டைப்பு. சரி விடுனே, எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு. ஏனே சுந்தரி இங்கிட்டு வாமா, இதில் எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு பாரு. நீ பாட்டுக்கு என்ன அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கு. amutha நீ பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்க. என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும், எனக்கு எல்லா டிசைன் தான் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஏங்க அந்த 1 பவுன் ஜிமிக்கி இருக்குல்ல, அதில் ஒரு மாடல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
என்னம்மா என்ன பிடிச்சிருக்கு?
நிஜமாக தாங்க சொல்கிறேன், அந்த 1 பவுன் ஜிமிக்கி இருக்குல்ல, அதில் ரெண்டாவது உள்ள டிசைன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அது கொஞ்சம் எடுத்து தரீங்களா? ஆசையாக இருக்குது ஜிமிக்கி போகணும். என்னன்னே தெரில, இது வரைக்கும் கூட நான் ஜிமிக்கி பார்த்து ஆசைப்பட்டதே கிடையாது. இன்றைக்கி கடையில் வந்து பார்த்ததும் என்னமோ தெரில, போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. ப்ளீஸுங்க எனக்கு கொஞ்சம் எடுத்து தாங்களேங்க.
சரி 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 சுந்தரி, இப்போதைக்கு முடியாது, இப்போதைக்கு நம்ம எடுக்க முடியாத சூழ்நிலை. நான் கண்டிப்பாக ஒரு 2 மாதம் கழிச்சு உனக்கு அதே டிசைன் எடுத்து தரேன், சரியா?
ஆனால் அந்த டிசைன் கடையில் இருக்குமான்னு தெரியலையே.
கடையில் இருக்காமல் எங்கே போகுது? கண்டிப்பாக கடையில் இருக்கும். அது இல்லாட்டி வேற எடுத்துக்கிருவோம்.
இல்லை எனக்கு அதே தான் வேணும்.
என்ன சுந்தரி காசு இல்லாத நேரத்தில் அடம் பிடிச்சிட்டு இருக்கா? ஆ சொல்லு. காசு இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லாத நேரத்தில் அதுதான் வேணும்னா எப்படி வாங்க முடியும்?
சரி பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக அதே மாதிரி ஒரு ஜிமிக்கி இன்னொரு நாள் எடுத்து கொடுத்துருங்க.
சரி கண்டிப்பாக உனக்காக எடுத்து தரேன், சரியா? amutha select பண்ணியா இல்லையா?
இந்த பாருங்க, நீ எந்த ஊருங்க? நாலாவதா இருக்கா தட்டுங்க. amutha இதுவா? ஆ இருங்க இருங்க எடுக்கிறேன். ஆ எல்லாமே நல்லா இருக்கு, அவளுக்கு போட்ட அழகா இருக்கும்ல. நீ
ஆமாம், உன் தங்கச்சி தான் போட்டுக்கும், அந்த பிள்ளைக்கு அதை போட்டு விட போகுது.
யாரோ போட்டுட்டு போட்டும். எந்த டிசைன்க்கா பிடிச்சிருக்கு? இந்த ஒரு நிமிஷம் தம்பி காமிக்கிறேன். ஆ இந்த டிசைன் தான். இது எவ்வளோ வரும்? ஓ இதுவா? இது கரெக்டாக 2 கிராம் தான். அப்பாடா, நானே 2 கிராம் அளவுக்கு தான் காசே வச்சுருக்கேன். நீங்களும் இந்த டிசைன் கரெக்டாக 2 கிராம்ங்கிறீங்க. டிசைனும் நல்லாயிருக்கு. சுந்தரி பாரு, இது ஓகேவா? ஆ சூப்பராக இருக்கு நீ இந்த டிசைனு. என்ன மேலே உள்ள தோடு தான் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. வேறு பாப்போமா, இது ஓகே தானா?
amutha நீ கொடுக்குற காசுக்கு கரெக்டான அமௌண்ட்டு இதுதான் இருக்குது போல். நீ சும்மா சும்மா வேற வேற மாற்றிக்கிட்டு இருக்காத, பேசாமல் இதுவே வாங்கிக்க. என்ன வேற வாங்கணும்னா ஒரு மில்லி கூட இருந்தாலும் பைசா கிடையாது. என்ன சொல்கிற?
ஆமாண்ணே. சரிங்க, இதே போட்டுரு தம்பி, இதே வச்சுட்டு. இது எவ்வளோப்பா வரும்? இருங்க பில்லு போடையில சொல்லுவாங்க. அண்ணே நீ பாரு, உனக்கு என்ன மாடல்?
amutha நீ தான் ஜிமிக்கி தோடு எடுத்துட்ட. இல்லை நான் ஜிமிக்கே எடுக்கவா இல்லை வேற பூத்தோடு மாதிரி எடுக்கவா?
ஆமாண்ணே, ரெண்டு பேரும் ஒரே டிசைன் எடுக்க வேணாண்ணே. அதோட தாய் மாமா நீ ஜிமிக்கி மாதிரி எடுத்தால் தானே நல்லாயிருக்கும்.
சுந்தரி, எவ்வளோ எடுக்கலாம்?
ஏனே, பிரியா பிள்ளை ஒரு பவுனு கேட்டாப்புல, நீ ஒரு பவுனுக்கு எடுத்து தர முடியுமா? அந்த பிள்ளை கேட்குதுன்னு. நீ இதே அளவுக்கு பாருனே, சின்ன பிள்ளை போடுறது தானே. பிரியா பிள்ளை அப்படி வாங்கி அது போட்டுக்கலான்னு ஆசைப்படும் போல. நீ அதெல்லாம் எடுக்க வேணாம். நீ சின்ன பிள்ளை போடுற மாதிரி இதே மாதிரி அளவுலேயே எடு. பூத்தோட டிசைன் தம்பி, பூத்தோட டிசைன் எடுப்பா.
ஆமா amutha, டக்குன்னு எடுங்க. செயின் வேற எடுக்கணும். என்ன மாதிரி எடுக்கிறதுனே புரிய மாட்டுக்கு. அந்த பிள்ளை வேற 9 பவுன் அப்படி இப்படிங்குது. ஷோ, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. ஒருவேளை அங்கே போனதுக்கப்புறம் பிரச்சனை இது பண்ணுதோ என்னமோன்னு.
ஏனே, ஆ பண்ணு பண்ணு. உன் தங்கச்சி மட்டும் ஏதாவது ஒன்று பேசட்டும், அப்புறம் நான் காளி மாதிரி ஆயிடுவேன் பார்த்துக்கோங்க. நான் சுந்தரி சும்மா விட மாட்டேன்.
தாயே, அதெல்லாம் ஒன்றும் பேசாது. நீ வாய் மூடிட்டு நில்லு. பேசினா நான் மட்டும் சும்மா விடுவேனா என்ன? நான் பார்த்துக்க.
இல்லை amutha தாச்சி, அந்த இடத்துல போயிட்டு 4 பேர் முன்னாடி என்ன மாதிரி பேசுச்சுன்னு வைங்க, அப்புறம் நான் கெட்ட கோவம் வந்துடும். என்ன வாயில் வரும்னு தெரியாது. நான் பாட்டுக்கு பிடிச்சி திட்டி விட்டுருவேன் amutha தாச்சி. இப்போவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அங்கே போயிட்டு என்ன சுந்தரி நீ இப்படியெல்லாம் பேசுகிற வைக்கிறேன்னு என் மேலெல்லாம் கோவப்படக்கூடாது. உங்கள் தங்கச்சி மேலே உள்ள பாசத்தை வச்சுட்டு. என்ன amutha தாச்சி, நான் சொல்கிறது கரெக்டு தானே? எனக்கு தெரியாதுப்பா. நீயாச்சு பிரியாவாச்சு உன் புருஷனாச்சு, நான் இதில் வரல. நான் ஏதோ வந்து ஓரமாக அப்படி நின்றுட்டு வந்துடுவேன். பார்த்தீங்களாங்க amutha தாச்சி சொல்கிறத, ஓரமாக நின்றுட்டு வந்துடுவாங்களாம்.
சரி சரி விடு. அப்போ நடக்கிறப்ப என்னன்னு அதை பார்த்துக்குருவோம். எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. சரி, ஒரு 2 பவுனில் எடுப்போமா, இல்லை 1 பவுன்லேயே எடுப்போமா, இல்லை பிரியாட்ட ஒரு வார்த்தை காசு இல்லைம்மா நான் அவ்வளோதான் எடுக்கிறேன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு எடுப்போமா அப்படின்னு ஒரே சந்தேகமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே புரியல. நீ ஏதாவது ஐடியா சொல்லேன்.
நீங்கள் விளையாடுறீங்களா? விற்கிற விலைவாசிக்கு ஒரு பவுன் எடுக்கிறது பெரிய விஷயமா இருக்கும் போல. இதில் வேற உங்கள் தங்கச்சிட்டு கேட்டுட்டு எடுக்கிறீங்களா? அதுட்டெல்லாம் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா சண்டை தான் போடும். நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு. இதெல்லாம் தேவையில்லாததுங்க. அதுட்டெல்லாம் ஏன் கேட்டுக்கிட்டு, வேண்டாம் விடுங்க.
சரி அப்படிங்கிற அதுவும் கரெக்டு தான்.